Hi friends, welcome to my channel. Tasty and டெலிசியஸாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை சேவ் பண்ணி போட்டுக்கோங்க.
இது நம்ம பாட்டி காலத்து ஸ்வீட்டுன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட்டு, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி சுசியம் பண்ணுறதுக்கு 1/2 கிலோ அளவு கடலைப்பருப்பை 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேங்க. ஊற வச்சு செய்யலான்னு நினைக்கும் போது ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சாச்சு. மறுநாள் தான் வந்து செஞ்சே ஆரம்பித்தேன். நல்லா ஊறி இருந்தனால டக்குன்னு வந்து வெந்தாச்சுங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பருப்பை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை தனியாக எடுத்து கொஞ்சமாக ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி இனிப்புக்காண்டி வெல்லம் தாங்க எடுத்துருக்கிறேன். அச்சு வெல்லமும் வெல்லமும் சேர்த்து வந்து சேர்த்துருக்கிறேன். இது வெல்லம் எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தால எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சேர்ப்பாங்க வீட்டில் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கிறேன். 1/2 கிலோ பருப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் அளவு சேர்த்துருக்குறாங்க. அதுதான் கணக்கு. இப்போ நான் தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவிட்டு நெய்யில் வந்து நல்லா வதக்கிக்கிட்டேங்க. அதோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வதங்கி சுருள வரணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி பதமாக இருக்கணும். இப்போ நான் வெல்லம் காய்ச்சினேன் இல்லையா, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப பாகம் ஆகணும்னு அவசியம் இல்லை. பாகுபதம் எதுவுமே செக் பண்ண வேண்டிய தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் போதுங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்கான பிறகு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து அதை உள்ளே அப்சர்வ் பண்ணி நமக்கு பருப்பு வந்து உள்ளே இழுத்துக்கிடும். இப்போ நான் பருப்பையுமே வந்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன்.
எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி கட்டிகளெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து உடச்சி விட்டு நல்லா ஒன்று திரண்டு வர்ற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்கங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து சுருள வந்ததுக்கு பிறகு கடைசியாக நான் இதில் ஏலக்காவும் எள்ளும் வந்து வறுத்து சேர்த்துருக்குறேன். ஏலக்காவை வந்து பொடி பண்ணி சேர்த்துட்டு எள்ளை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ குட்டி குட்டி பால்ஸாக வந்து நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்கங்க. இப்போ கடைசியாக இதுக்கு வந்து கோட்டிங் கொடுக்கணும் இல்லையா, அதனால நிறைய பேர் வந்து மைதாவில் தான் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி கோதுமையில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோதுமையும் கூட நல்ல ஹெல்த்தியான பொருள். அதனால நம்ம எண்ணெயில் பொரித்து கொடுக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கும். டேஸ்ட்டு பக்காவாக இருந்தது. எனக்கு வந்து சுசியம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்கள் ஆச்சி வந்து எனக்கு செஞ்சு கொண்டுட்டு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆச்சி வந்ததை விட சுசியம் வந்தது எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஸ்கூல் டேஸ்லலாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருளுனா சுசியம்தான். அவ்வளோதாங்க, சுசியம் ரெடி ஆகிட்டுங்க. நான் உங்களுக்கு அதை ரெண்டாக பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக, வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.